ஹாய், வணக்கம் மக்களே, நான் உங்கள் JR. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டாப்பிக்கை எடுத்து டிஸ்கஸ் பண்ணணும்னு இருந்தது. அது யாரை பற்றினா சில யூடியூபர்ஸை பற்றி, எல்லாரும் இல்லை, சில யூடியூபர்ஸை பற்றி. அவங்களுக்கு என்ன ஒரு பழக்கம்னா, நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிவிட்டு அதில் அவங்க ட்ரெண்டிங் ஆகணும், அவங்களுக்கு அதில் வியூவர்ஸ் வரணும். அதுக்கு யாரை இருந்தாலும் பார்க்குறதில்ல, நெகட்டிவாக ட்ரோல் பண்ணுறது, நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறது, நெகட்டிவாக பேசுகிறது, அதில் அவங்க ட்ரெண்டிங் ஆகணும். அது என்ன ஒரு பழக்கம்னு தெரியல. அது சில யூடியூபர்ஸுக்கு அந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் பேச போகிறோம் நம்ம. எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா என்ன தோணும் தெரியுமா? இந்த 2000க்கு கீழெல்லாம் டீ கடையில் இருப்பாங்க. டீ கடையில் உட்காந்துக்கிட்டு சில வேலை வெட்டி இல்லாதவங்க இருப்பாங்க. டீ கடையில் உட்காந்துக்கிட்டு போகிற வரவங்களை பற்றியும் ஊரில் இருக்கிறவங்கள பற்றியெல்லாம் குத்தம் சொல்லுவாங்க, குறை சொல்லுவாங்க. அவங்களுக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, அவங்களுக்கு இந்த குறை சொல்கிறது தான் அவங்க வேலை வெட்டி. அந்த மாதிரி தான் இப்போ யூடியூபர்ஸில் சில பேர் இருக்காங்க, குறை சொல்லிகிட்டே வாழ்ந்துட்டு வராங்க. டீ கடையில் வந்து நிறைய பேர் வருவாங்க. அதில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து டீ குடிச்சிக்கிட்டே என்ன பண்ணுவாங்கன்னா, பொலிட்டிக்கலை பற்றி பேசுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ஸ்போர்ட்ஸு, கேம்ஸை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, காமெடி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் இருப்பாங்க, 2-3 பேர் உட்காந்துக்கிட்டு ஊர்க்கதையை பேசுவாங்க. ஊர்க்கதையை பேசினா கூட பரவாயில்ல, ரோட்டில் போகிற பசங்களை பற்றி, காலேஜ் படிக்கிற பசங்களா, ஸ்கூல் படிக்கிற பசங்களா போகிறத பற்றி, இவங்கெல்லாம் படிக்க போகிறாங்க, ஊர் சுற்ற போகிறாங்க, இவங்கெல்லாம் படித்து கலெக்டர் ஆக போகிறாங்க அப்படின்னு பேசுவாங்க. நெகட்டிவாக பேசுவாங்க. அதோடு விடுவாங்களா? இந்த வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, வேலைக்கு போயிட்டுருப்பாங்க கஷ்டப்பட்டு, அவங்கள பற்றி கமெண்ட் அடிப்பாங்க. என்ன கமெண்ட் அடிப்பாங்க? இவங்கெல்லாம் கலெக்டர் வேலை பார்க்குறாங்க, அந்த ஆஃபீஸில் போய் துடைக்கிற வேலையை பார்க்குறாங்க, 2000 ரூபா 3000 ரூபா சம்பளம் வாங்குவாங்க. தரம் தாழ்ந்து அவங்கள பற்றி பேசுவாங்க. இதுங்களே உட்காந்துட்டு வேலை வெட்டி இல்லை உட்காந்துட்டு டீ கடையில் உட்காந்துருக்காங்க, இவங்க அவங்கள பற்றி தரம் தாழ்ந்து பேசுவாங்க. இது இவங்களோட பேசிக் கேரக்டர். இது அவங்களோட பேசிக் கேரக்டர். இப்படி தான் தரம் தாழ்ந்து பேசுகிறது அவங்களோட பேசிக் கேரக்டர். அந்த ஜென்ரேஷனில் அவங்களுக்கு டீ கடை தான் ஒரு இடமா இருந்தது. அதனால் அதை பற்றி தரக்குறைவாக பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு யூடியூப்பில் வராங்க, யூடியூப்பில் வந்து இதே வேலையை செய்கிறாங்க. இதெல்லாம் இவங்க பேசிக் கேரக்டர், இவங்களெல்லாம் மாற்ற முடியாது. ஊருக்குன்னு 4 பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறவங்களெல்லாம் திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டாங்க. நாம் எதனா சொன்னால் வச்சுங்களேன், நம்மளை பற்றியே பேசுவாங்க, நம்ம குடும்பத்தை பற்றியும் சேர்த்து பேசுவாங்க. இது அவங்க பேசிக் கேரக்டர். இதெல்லாம் சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லாரையும் சொல்லலை. நிறைய பேர் இருக்காங்க தன் திறமையால் முன்னேறிட்டு வந்து நல்ல நல்ல கருத்து, பாசிட்டிவான கருத்து சொல்லி மக்களை வந்து மோட்டிவேஷன் பண்ணிவிட்டு நியூஸ் கொடுத்துட்டு அந்த மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மதன் கௌரி, குக்கிங் சேனல்ஸு, நிறைய ஃபிட்னஸ் சேனல்ஸு, ஷாபூத்ரி சேனல், இதெல்லாம் வந்து பாசிட்டிவ். அவங்களாம் பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்களே, அவங்க அடுத்தவங்களை பற்றி குத்தம் குறை அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. இவங்க திறமை என்ன இருக்கோ அதை காட்டிட்டு ஸ்டேஜில் காட்டிட்டு அதில் முன்னேறுறவங்க இருக்காங்க. சிலவங்க மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே ட்ரெண்டிங் ஆகணும் அவங்களுக்கு. அது என்ன பொழப்புன்னு தெரியல. அது ஏதோ இவங்க பேசுகிறத பார்த்தா வச்சுங்களேன், இவங்க தான் யோகியனுங்க, மற்றவங்கெல்லாம் வந்து அயோக்கியனுங்க மாதிரியே பேசுவாங்க. இவங்கள மாதிரி நல்லவங்க பூமியில் இல்லாத மாதிரியும் மற்றவங்களாம் அயோக்கியன் மாதிரியும் பேசுவாங்க. பிக் பாஸ் ஷோ வந்து விஜய் டிவியில் போடுவாங்க பாருங்கள். அது வந்து எல்லாருக்கும், தமிழ் மக்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஆடியன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஆடியன்ஸ் இருக்குது. அதை வந்து ட்ரோல் பண்ணுவாங்க பாருங்கள். அதில் விளையாடுறவங்கள வச்சு செய்வாங்க உண்மையாவேங்க. ஒரு இந்த வாட்டி ஷோவில் வந்து மாயாவதி, பூர்ணிமா அவங்க ஏதோ அவங்க தெரிஞ்சது ஏதோ விளையாடுறாங்க, அவங்க ஏதோ விளையாடுறாங்க. ஏதோ இவங்களுக்கு பக்கத்து வீடு மாதிரியும் இல்லை கூட பிறந்தவங்க மாதிரியும் இவங்களை பற்றி இவங்க கேரக்டர்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுவாங்க. இவங்க இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அவங்க விளையாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. அவங்கள பற்றி எல்லாம் நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் சில லைஃப் இருக்குங்க. யூடியூப் ஓடணும்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி இவ்வளோ ட்ரோல் பண்ணிவிட்டு அவங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க கொஞ்சம் கூட திங்க் பண்ண மாட்றாங்க. அப்போ அவங்க பண்ணதெல்லாம் தப்பு இல்லையான்னு சொல்லுவாங்க. தப்பு தாங்க, பண்ணதெல்லாம் தப்பு தான், விளையாட்டுக்கு வேண்டி பண்ணுறாங்க, தெரிஞ்சோ தெரியாமல் பண்ணுறாங்க. எல்லாரும் பண்ணுவாங்க தப்பு, நீங்களும் பண்ணுவீங்க, நானும் பண்ணுவேன், எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு தெரியல, என்ன உள்ளே நடந்தது என்னன்னு தெரியல. ட்ரோல் பண்ணலாம், ஓரளவுக்கு ட்ரோல் பண்ணிட்டு விட்டுடணும். சும்மா உட்காந்து அவங்கள ட்ரோல் பண்ணிட்டு இருந்தால் அவங்க லைஃப்பை ஸ்பாயில் ஆகுச்சுன்னா உனக்கு ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க லைஃப்பை ட்ரோல் பண்ணிட்டுட்டு கெடுக்கலாமா? அது தப்பு இல்லையா? அது அப்போ நீ என்ன பண்ணுற? நீ அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கிற, அடுத்தவங்க லைஃப்பை கெடுக்கிற, அப்போ உன்ன என்னென்ன சொல்கிறது நான்? அதுக்காண்டி பிரதீப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. பிரதீப்புக்கு பண்ணது உண்மையாகவே ரொம்ப தப்பு. அது அவருக்கு வேண்டி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும், எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நல்லவர் தான் அவர். அவர் கேம் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேம் விளையாடினார். ஆனால் அவர் ரொம்ப அந்த லேடிஸோட விஷயத்தில் சொல்லிட்டு லேடிஸுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னது வந்து உண்மையாக பெரிய தப்பு. அது அதை வந்து நானும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவர் உண்மையாகவே அந்த இதுக்கெல்லாம் அவ்வளோ கெட்டவரெல்லாம் இல்லைங்க அவர். பிக் பாஸ் ஷோவில் வந்து ஃபஸ்ட்டு சீசனில் வந்துச்சு ஜூலின்னு அந்த பொண்ணு தெரியாமல், அந்த பொண்ணு வெகுளியாவோ தெரிஞ்சோ தெரியாமலோ அது நம்மளுக்கு தெரியல, ஒரு பொய் சொல்லிடுச்சு. அதுக்கு அந்த பொண்ணை வச்சு ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு 1-2 வருஷம் வெளியிலே வந்து தலை காட்ட முடியல. அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் எவ்வளோ இதில் பண்ணியிருக்கோம். தெரிஞ்சோ தெரியாமலே தப்பு பண்ணுறது மனுஷனோட இயல்பு. அது ஓகே, தெரியாமல் பண்ணிட்டீங்களா, தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிவிட்டு ஒரு 4-5 வாட்டி சொல்லிட்டு விட்டுக்கணும். அது அந்த பொண்ணும் திருந்தும். அது அதை ட்ரோல் பண்ணிவிட்டு எங்கே போனாலும் ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா வச்சுக்க, அந்த பொண்ணு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இது பண்ணும். அந்த பொண்ணுக்கும் லைஃப் இருக்குல்ல. அது இன்னும் சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, படத்தை வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றுவாங்க ரிவ்யூவை. யோ அவங்க கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்கய்யா, அவங்க படம் எடுக்கிறாங்க, அவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அதை நீ சாதாரணமாக உட்காந்துக்கிட்டு ரிவ்யூ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கழுவி கழுவி ஊற்றுறியே, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ நோவும் அதுன்னு அது வந்து இவங்களுக்கு புரியாதா? அது படம் சரியில்லை, சரி ஒரு எதனால் படம் சரியில்லை, படம் சரியில்லைன்னு சொல்லலாம். இந்த கலர் சொக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், கொஞ்சம் வயசானவர் ஒருத்தர், பேர் சொல்ல விரும்பலை, கலர் சொக்கான்னு சொல்லுவாங்க அவரை. அவர் கழுவி ஊற்றுவார் பாருங்க. உண்மையாகவே சொல்கிறேன் என்னென்னா, அவரும் ஒரு படம்லாம் எடுத்தார். ஏன் அந்த படத்தை வந்து எப்படி எடுத்தார் அவர்? ரொம்ப மோசமாக ட்ரோல் பண்ணுவாருங்க அவர். ரொம்ப ரிவ்யூ போகிறது வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கு ஒரு ஒரு செட் ஆஃப் கதை பிடிக்கும். எல்லாருக்கும் எல்லா கதையும் பிடிக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம். அது சிலவங்களுக்கு வந்து பேய் கதை பிடிக்கும், சிலவங்களுக்கு வந்து த்ரில்லிங் கதை பிடிக்கும், சிலவங்களுக்கு வந்து ஹோம்லி கதை பிடிக்கும், சிலவங்களுக்கு வந்து ஃபேமிலி கதை பிடிக்கும். அது வந்து எல்லாருக்கும் எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு எல்லாம் பிடிக்கும்னு இல்லை. உனக்கு அந்த கதை பிடிக்கலன்னா, ஓ இந்த கதை வந்து நார்மலாக இருக்குது, நியூட்ரலாக இருக்குன்னு சொல்லி விட்டுருணும் அதை. அது தூக்கம் வருது, நான் படுத்தா தூக்க மாட்டேங்கணும், அந்த படத்துக்கு போனால் காசு மிச்சம், என்னென்னலாம் ட்ரோல் பண்ணுறாங்க. யோ உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லியா, எனக்கு பிடிக்கல இந்த கதைன்னு சொல்லிட்டு நான் இந்த படம் பார்த்தேன், எனக்கு இந்த படம் ஏதோ செட் ஆகலை, எனக்கு வந்து இந்த படம் ஏதோ இன்ட்ரெஸ்டாக இல்லை, நீங்கள் போய் பாருங்கள் படத்தை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் அப்படி சொல்லலாம். லட்சம் கோடி கணக்கில் செலவு பண்ணிட்டு படம் எடுக்கிறாங்க, எவ்வளோ பேர் பிடிக்கல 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 நல்லா இல்லை நல்லா இல்லை நெகட்டிவ் இதே போட்டுட்டு யாருமே ஆடியன்ஸ் வந்து படத்துக்கே போகிறத நிறுத்திட்டாங்கன்னா அவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி என்ன ஆகும்? அது உன் ஒரு பொழப்புக்கு வேண்டி ஒரு செட் ஆஃப் இண்டஸ்ட்ரியை வந்து அழிக்கிற மாதிரி இல்லை. அது இது என்ன பொழப்பு இதெல்லாம்? அதுக்கு வேண்டி நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லலை நான். எனக்கு பிடிக்கல, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சது மேட்ரு. அது மக்கள் வந்து தீர்மானிப்பாங்க. நீங்கள் தீர்மானிச்சுட்டு நீங்களே ஒரு தீர்மானிச்சுட்டு இது நல்லா இல்லை போகாதீங்க, இதை பார்த்தீங்கன்னா தூக்க மாட்டிப்பீங்க, நான் தேட்டரில் பாதியிலே ஓடி வந்துட்டேன், கால்வாசியில் ஓடி வந்துட்டேன், நான் தூங்கியே தூங்கிட்டேன், இது வந்து மக்களுக்கு எப்படி போய் சேரும்னா உண்மையாகவே இதெல்லாம் நல்லா இருக்காதோ. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, அவங்க வந்து எவ்வளோ மேலே, அவங்கள வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தண்ணியே வந்து ட்ரோல் பண்ணிப்பாங்க, தண்ணியை வந்து நெகட்டிவாக காட்டிப்பாங்க, தண்ணியை வந்து ட்ரோல் பண்ணிப்பாங்க. அவங்க எவ்வளோ மேலு, அவங்க வந்து மற்றவங்க லைஃப்பை மற்றவங்கள பற்றி குறை சொல்லிட்டோ மற்றவங்கள ட்ரோல் பண்ணிட்டுலாம் பண்ண மாட்டாங்க. தண்ணியை ட்ரோல் பண்ணிக்கிட்டு தண்ணியை வந்து சித்தரிச்சுப்பாங்க, டிஃப்ரெண்ட்டாக சித்தரிச்சுப்பாங்க. அது கேலியாவனா இருக்கட்டும், கோவமானா இருக்கட்டும், அழகானா சித்தரிச்சுட்டு அவங்க அவங்க திறமையில முன்னேறுவாங்க. மற்றவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டுலாம் வந்து ட்ரோல் பண்ண மாட்டாங்க, பப்ளிசிட்டியை தேட மாட்டாங்க அவங்க. அப்போ அவங்க எவ்வளோ மேல் இல்லை அவங்க. இந்த மாதிரி நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிவிட்டு ட்ரெண்டிங் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு 3 மாதம், அதிகபட்சமான ஒரு வருஷம் வரைக்கும் ட்ரெண்டிங்காக இருப்பாங்க, யூடியூபர்ஸில் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே தெரியாமல் போயிடுவாங்க. எவ்வளோ நாள் ஒருத்தரையே ஒருத்தரை நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிட்டு தான் வச்சுங்களேன், மக்களுக்கும் போர் அடிச்சிடும், வெறுத்து போயிடுவாங்க, மக்களே வெறுத்து போயிடுவாங்க. தன் திறமையை காட்டி முன்னேறுறாங்க பார்த்தீங்களா, நம்ம Madan Gowri channel, village cooking channel, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப நாள் இருப்பாங்க, காலமாக அவங்கள பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வியூவர்ஸும் நல்ல வியூவர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க.
புதுசாக வர யூடியூபர்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு ரிக்வஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி இந்த நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிவிட்டு அடுத்தவங்கள நெகட்டிவாக ட்ரோல் பண்ணிவிட்டு அதில் ட்ரெண்டிங் ஆகிறத விட தன் திறமையால் ட்ரெண்டிங் ஆகிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ யூடியூபர்ஸ் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எக்ஸாம்பிள் நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. அவங்கள பார்த்து கற்றுக்கிட்டு தான் திறமையை வந்து வெளிக்காட்டினீங்கன்னு வச்சுங்களேன், உண்மையாகவே உங்களுக்கெல்லாம் வியூஸும் நல்லா போகும், நல்லா ரொம்ப நாள் நிற்பீங்க. யூடியூப்பில் வந்து ரொம்ப நாள் ரொம்ப காலமாக நீங்கள் வந்து நீடிச்சு நிற்பீங்க. உங்களுக்கெல்லாம் தனி பேர் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் புது புது வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கும்.